வேற வெய்ய அடிக்குது
அள்ள வேண்டியதான் பை இப்போ தானே வந்தது.
வெயில் அப்படியே தோண்டு விடுவோம். அதை எடு பெருவா, அந்த பக்கம் இருக்கு.
வீடியோ எடுக்கல, இங்கே பேசிட்டு இருக்க.
எடுத்து தானே இருக்கு.
ஓ, பேசுறது வீடியோவா எடுக்குது. சரி சரி
சி, நீ புள்ளியா நீனு.
சரி, நல்ல நல்லா
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம சொந்தங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, அக்கா நீங்கள் எந்த ஊர் எந்த ஊர் எந்த ஊருன்னு. நானும் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க.
நல்ல பையன்தான், ஆனால் செல்லுபடி ஆக மாட்டான்.
நிறைய பேர் கேட்குறீங்க. நான் வந்து அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நண்பர்களே, அதான் எங்களோட சொந்த ஊர். அப்புறம் இது என்ன தழை தழைன்னு கேட்குறீங்க. இது மாசி பச்சிலை.
வேரோட வருதா அஸ்திரா?
மாசி பச்சிலைனா கதம்பம் பூவில் பச்சை கலர் வச்சு கட்டுவாங்களா? அஜய் கேமராவை பாரு, எங்கே தெரியுது என்ன தெரியுதுன்னு.
சரி சரி. ஆனால் இப்போ கொஞ்சம் முளைச்சி வரும், குறுக்கும் தெரியுமா?
எங்கேயோ பார்த்துட்டு கனவு கண்டுட்டு இருக்காது.
இது சூப்பராக இருக்கும் தண்ணி விட்டா.
இது வந்து மாசி பச்சிலை நண்பர்களே.
அந்த வெள்ளை இதெல்லாம் விடு, வெள்ளை
இப்போ எதுக்கு இதை பிடுங்குறேன்னா,
வெள்ளை தான்
பேரு
நாங்கள் முன்னாடியெல்லாம் அறுக்குவோம், அது மாதிரி ரீல்ஸ் போட்டிருப்போம்.
வரணும், அதான் குறுக்கும். ஈரம் பத்தல, அது நிறைய வெள்ளையோட வரணும்.
கத்தை கட்டி அதெல்லாம் வந்து அறுத்து கத்தை கட்டி கும்பகோணம் மார்க்கெட் போவோம்.
வெள்ளையும்
இப்போ வந்து அடியோட பிடுங்குறோம். எதுக்குன்னா இதை வந்து வேற இந்த இடத்துலேருந்து வேற இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அங்கே அந்த பக்கம் காட்டுடா, அந்த பக்கம் காட்டு, தாத்தாவை காட்டு. அங்கே பாருங்க, ஏறு ஓட்டி எங்கள் அப்பா வந்து வாய்க்கால் வரப்பு எடுத்துகிட்டு இருக்காரு பாருங்க நண்பர்களே.
அதான் கொஞ்சம் வெயிலாக தான் அடிக்குது, இருந்தாலும் பரவாயில்ல.
அங்கே வந்து இதை வந்து இப்போ கத்தை கத்தையாக வேரோட அதுக்கு தான் பிடுங்குறோம். வேரோட பிடுங்கி இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கத்தையாக கட்டி எல்லாத்தையும் போட்டுகிட்டே வரான். பின்னாடி வந்து என் தம்பி கத்தை கட்டி போட்டுகிட்டே வந்துட்டு இருக்கிறான். நாங்கள் வந்து இதை 3 பேர் பிடுங்குறோம். அது 2 பேர் சைடில் பிடுங்குறாங்க.
இந்த மாதிரி மறைக்கிறோம்.
அவங்கெல்லாம் வீடியோவில் வர மாட்டாங்க. தம்பி தான் கத்தை கட்டிகிட்டு இருக்கான்.
ஆனால் குறுக்கல.
இது வந்து கத்தை கட்டி தண்ணி நைட்டு ஃபுல்லாக தண்ணி விட்டு, அதாவது நெல் நாற்று நடுற மாதிரி தண்ணி விட்டுட்டு நாளைக்கு ஆள் சொல்லியிருக்கோம். ஆள் வந்து தான் நடணும். நாங்கள் அதிகம் இதை நட மாட்டோம். ஏதாவது 1 2 தான் நடுவோம். ஏன்னா அந்த ஈரத்தில் நின்னா ஒத்துக்காது. இது வந்து பாதி இடத்துல பிடுங்க முடியல, ஈரம் இல்லை.
இந்த அளவுக்கு தான் வருது, போதுங்க.
ம், சும்மா நாலு பேர் இருந்தாங்க.
நேற்று ஒரு மண்புழு வீடியோ போட்டிருந்தேன் நண்பர்களே. அதுக்கு வந்து எல்லாரும் இது ஒன்று மண்புழு இல்லைன்னு சொல்கிறீங்க. அதுவும் ஒரு வகையான மண்புழு தான். மண்புழுனா இன்னொன்று நாக்கு பூச்சின்னு சொல்லுவோம், அதுவும் மண்புழு தான். இதுவும் மண்புழுன்னு தான் எல்லாம் கிராமத்தில் சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொன்னேன், தெரியாமலாம் இல்லை. நாக்கு பூச்சி அதுக்கு எங்கள் ஊரில் அந்த மண்புழுக்கு பேர். மீன் பிடிக்கிறதுக்கு பிடிச்சி வெட்டி எடுத்துகிட்டு போய் போடுவோம். அதுதான் ஆள் ஆளுக்கு அவங்கவுங்க ஊரில் உள்ள மாடலில் ஒன்று ஒன்று சொல்கிறீங்க, சொல்லிட்டு போங்க.
யாரும் தெரியல.
அது இப்போ எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேர் ஒரு ஒரு ஊர்லேயும்.
இந்த வெயில்ல இருக்கிறதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து கட்டிடு.
ரொம்ப வெயில் அடிக்குதுமா.
அதான் மழை வரும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
3:30.
ஒரு ஆளாவது கிளம்ப விட வேண்டியதுன்னு.
என்னது இது? இங்க சின்னதா இருக்குடி ரொம்ப.
கொஞ்சம் கொஞ்சமா அடிங்க, நிறையா சேர்த்து
எண்டு.
ரெண்டு ரெண்டு தான் சேர்க்காதீங்க, அப்படியே நாலு நாளா.
இங்க ரவ ரவையா இருக்குடா.
இது ரெண்டு நாள் இருக்குமா?
அதான் கொத்து கொத்தா பிடிக்காத.
இந்த அப்படி போய் நிழல்ல இல்லைன்னா இப்படியே வரப்ப மாட்டாங்க இந்த பேருக்கு.
இந்த பக்கம் எடு, இங்க இந்த பக்கம் வாடி. இந்த பக்கம் நல்லா ஈஸியா இருக்கு. நிழல்ல காத்து கிடக்கு, இது ஈஸியா இருக்கு. இது வந்து மாசி வெத்தலை நண்பர்களே. உங்க ஊர் சைடு இது மாதிரி மாசி வெத்தலை இருக்கா என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மாசி வெத்தலை தெரியுங்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.